ஆகவே நம்முடைய பாவத்திற்காக இயேசு அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க உங்க வீடுகளில முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மேல இருக்கிற சாபத்தை, என் மேல இருக்கிற பாவத்தை மன்னிங்க, பாவத்தினால் வந்த சாபங்களை என்னை விட்டு அகன்று போக பண்ணுங்க, என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லி நீங்க கேட்பீர்களானால் பாவத்தை மன்னிக்கிற பரலோகத்தின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்க பாவங்களை மன்னித்து உங்கள் மேல இருக்கிற சாபங்களை உங்க குடும்பத்தை விட்டு, உங்க பிள்ளைகளை விட்டு, வியாபாரத்தை விட்டு, வேலைகளை விட்டு, கால்நடைகள் மேல இருக்கிற சாபம், தோட்டங்கள்ல மேல இருக்கிற சாபம், எல்லா சாபத்தையும் இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மேல இருந்து அவர் உங்களை விட்டு அகற்றி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பாவத்தை இயேசு